நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சின்ன அண்ணி, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
She's so cute na.
ஐயோ அண்ணி, என்ன பண்றீங்க? குழந்தை எழுந்துட்டு போறா.
She's so adorable. Kushi, Kushi எழுந்துரு, விளையாடலாம்.
அண்ணி, தூங்குற குழந்தைய இப்படி எழுப்பக்கூடாது.
Just shut up. இவ கூட எப்படி இருக்கணும்னு நீ சொல்லி தரியா?
ம்,
நான் டிசைட் பண்ணிக்கிறேன். நான் இவளோட அம்மா.
அம்மாவா? நிஷா அண்ணி தானே குழந்தைக்கு அம்மா.
சரி, அப்ப நான் சித்தின்னு வச்சுக்கோ. நான் தானே இவளை தூக்கிட்டு வந்தேன்.
ஆ,
அதுவும் இல்லாம எவ்வளவு நேரம் இவ தூங்குறா? எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. இவ ஐஸை ஓபன் பண்ணி என்ன பார்க்கும்போது அப்ப I feel damn good தெரியுமா?
ஆனா அண்ணி, பொதுவா சின்ன குழந்தைங்க எவ்வளவு நேரம் நல்லா தூங்குறாங்களோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருப்பாங்க.
நீ என்ன சைல்ட் ஸ்பெஷலிஸ்டா, டாக்டரா? நீ எனக்கு பேபி கேர் பத்தி சொல்லி கொடுக்குறியா?
ம்
நான் பேபி கேரை பத்தி எத்தனை ஆர்டிகல்ஸ் படிச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுமா?
ம்
அது மட்டும் இல்லாம நான் இவளை கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தானே எழுப்ப போறேன். இவளோட நல்லா விளையாடிட்டு மறுபடியும் தூங்க வச்சிருவேன். குஷி, Shut up.
அண்ணி இல்ல.
குஷி, இங்க பாரு யார் வந்திருக்கேன்னு. It's me, Suhana. Kushi, Kushi, அச்சோ அழுவாத பேபி. நான் நான் தான் ஓ ஓ எம்ஜியா. குஷி, குஷி, ஹலோ. நீ என்ன நின்னுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சீக்கிரமா ஏதாவது பண்ணு.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல அண்ணி உங்ககிட்ட, தூங்குற குழந்தைய எழுப்புனா அழாம என்ன பண்ணுமா?
Just shut up. இப்ப ஏதாவது பண்ணுவியா மாட்டியா?
நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ, என்ன ஆச்சு? குழந்தை ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கா?
அட இப்பதானே அவளுக்கு பால் கொடுத்து தூங்க வச்சேன், என்னாச்சு அவளுக்கு?
ஏ மீனா குமாரி, நீ தானே இப்ப குழந்தைய எழுப்பி விட்ட?
நானா? நான் இல்ல, அது சின்ன நீ.
Shut up. இவ இந்த அளவுக்கு அழுவான்னு என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கணும்ல. யாராவது பேசி இவள அழ வேண்டாம்னு சொல்லுங்க.
அழாத தங்கம், அழாத செல்லம்.
வாடி செல்லம், வா வா வா. அழக்கூடாது அழக்கூடாது, என்ன? வா வா செல்லம், அழாத.
என்ன இது? நீங்க தூக்குன உடனே அழுகே நிறுத்திட்டா?
நான் என்ன அவ்வளோ கெட்டவளா? Kushi, this is not fair yeah.
போதும் Suhana, அதுக்காக குஷி கூட சண்டை போட ஆரம்பிச்சிடாத.
அதான் இப்ப அழுகையை நிறுத்திட்டால, அப்புறம் என்ன சுமாரு?
எனக்கு முதல்ல இவளை யாரு எழுப்பி விட்டதுன்னு தெரிஞ்சே ஆகணும்.
ஆ,
ஆ
ம்
அது சின்ன
That is not important. இப்பதான் தூங்கிட்டால, நீங்க அவளை படுக்க வச்சிருங்க. She is looking so adorable. அப்படியே கிரெடில படுக்க வச்சிருங்க. எனக்கும் தூக்கம் வருது. நான் வெப்சைட்ல படிச்சிருக்கேன், பேபி தூங்கும் போது கூடவே அம்மாவும் தூங்கணுமா. நான் போறேன். Okay, bye, good night. Bye Kushi. Bye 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 Kushi.
Suhana, Meena Kumari,
நான் ஒன்னும் எழுப்பவே இல்ல, அந்த சின்ன அண்ணி தான் எழுப்பி விட்டாங்க.
என்ன?
ஷைலஜா, நீ
உட்காருங்க.
மறுபடியும் அம்மா அனுப்புனாங்களா?
டாக்டர் மித்ராவை போய் பார்த்தீங்களா?
ஆனா அங்க அப்பா உட்காந்துருந்தாரு, அதனால அப்படியே திரும்பி வந்துட்டேன். அப்பா ஒருவேளை அப்பா ஒருவேளை என்ன பார்த்துட்டாருன்னா கஷ்டம். ஓ, நீ உட்காரு ப்ளீஸ்.
நான் உட்கார்றேன், நீங்க உட்காருங்க. வேற எந்த டாக்டரை போய் பார்த்துட்டு வந்தீங்க?
இங்கே தான் பக்கத்தில் ஒரு கிளினிக் இருக்கு. டாக்டர் கொஞ்சம் டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும்னு சொன்னார்.
டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டீங்களா?
இல்லை, இன்னும் எடுக்கலை. தனியாக போகிறதுக்கு தைரியம் வரல சைலஜா. நான் சக்சேனா சார்கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் என்னை கூட்டிகிட்டு போவார்.
சக்சேனா யாரு?
தெரிஞ்சவர் தான், பக்கத்தில் இருக்கார்.
நீங்க தினம் சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்றீங்க?
ம்.
இங்க கிச்சன் எங்க? கிச்சன் இருக்குன்னா நான் ஏதாவது சமைச்சு கொடுக்கறேன், இல்ல கஞ்சியாவது போடவா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. என்னை இந்த கஷ்டத்தை அனுபவிக்க விடு ஷைலஜா. அப்புறம் அம்மா கிட்ட நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன்னு சொல்லிடு.
ஈஸ்வர் சார், ஓ மன்னிச்சிடுங்க சார், நீங்கள் தனியாக இருப்பீங்கன்னு நினச்சி வந்தேன்.
வாங்க சக்சேனா சார். ஆ சக்சேனா சார், இவங்க இவர் தான் சக்சேனா சார். இவர் டெஸ்ட்டுக்கு என்ன கூட்டிட்டு போக வந்திருக்காரு.
நான் கிளம்புறேன். பணம் வச்சிருக்கீங்களா?
பணமா? இனிமே எனக்கு அது தேவைப்படாது ஷைலஜா.
எல்லா டெஸ்டையும் எடுத்துருங்க.
வணக்கம்மா. ஈஸ்வர் சார், இவங்க நம்ம ஏரியா மாதிரி தெரியலையே, உங்க உறவுக்காரங்களா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
You know, எங்க தாத்தா அடிக்கடி ஒன்று சொல்லுவாரு, நம்ம அடுத்தவங்களுக்காக குழி தோண்டினா நாமளே அதில் விழுந்துருவோன்னு.
அக்கா ப்ளீஸ் என்ன காப்பாத்துங்க, இந்த ரவுடி என் பின்னாடியே வரான்.
என்ன?
இவங்களை நீ அக்கான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா இவங்க எனக்கு அண்ணி.
ஷட் அப், இவங்க எனக்கு அக்கா. அக்கா தயவு செஞ்சு இவனை முதல்ல வெளியில போக சொல்லுங்க.
ஷட் அப் சஞ்சு, இது என்னோட மச்சின, my B L Deepak.
What?
Yeah.
Hello
Dad, நீங்க எப்ப வந்தீங்க?
ஓஹோ, நீ உன்னோட கனவு உலகத்துல மூழ்கி இருந்தல்ல, அப்ப இங்க வந்து உட்கார்ந்த. நான் ஒன்னு சொல்லவா? உன்னோட இந்த சிரிப்பு இருக்குல்ல, ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு.
Thank you.
சரி, யார பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்த?
டாட், உங்களுக்கு தெரியுமா, அது ராதா அத்தையோட பையன் தீபக். அவ என் காலேஜ்ல தான் படிக்கிறான், அதுவும் சேம் கிளாஸ்ல.
அப்படியா? இதையே முன்னாடியே என்கிட்ட சொல்லல.
ஏன்னா இது வரைக்கும் எனக்கே தெரியாது அவ ராதா அத்தையோட பையன்னு. டாட், உங்களுக்கு தெரியுமா, நாங்க ஆல்மோஸ்ட் எவ்ரி டே சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். சம்டைம்ஸ் ஃபைலுக்காக சண்டை, புக்குக்காக சண்டை, கேண்டீன்ல சண்டை, சாண்ட்விச்காக சண்டை. ஹா, இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் மாமா பர்த்டே அன்னைக்கு தான் எனக்கு உண்மையே தெரிஞ்சது இவர் ராதா அத்தையோட பையன் தீபக்.
ஓ குட், உனக்கு இப்பதான் உண்மை தெரிஞ்சிருச்சே. இனிமே சண்டையெல்லாம் கிடையாதுல்ல, ரைட்?
ஆ, நாங்க இப்ப சண்டை போட்டுக்கல. பட் டாட், அவருக்கானே பயங்கர திமிர் பிடிச்சவன்.
இருக்காதா பின்ன, சுஹானாவோட மச்சினனாச்சே.
அதுக்கு நானும் Suhana அக்காவுக்கு தங்கச்சி தான். Even I don't care.
ஆக்சுவலா சித்தி சொல்றது சரிதான். இந்த காலத்துல இப்படிப்பட்ட மனுஷங்களும் இருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல. Excuse me
dad.
என்னாச்சு? என்னாச்சுப்பா?
நீங்களே வந்து பாருங்க.
என்னாச்சு? ஐயோ, என்ன குட்டி?
அப்பா, என்னப்பா அது? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன இதெல்லாம்? ஏன் குழந்தைய பயமுறுத்துறீங்க?
வாய மூடுங்கடா. நான் ஒன்னும் குழந்தைய பயமுறுத்தல. ரொம்ப நேரமா என்னெல்லாமோ பண்ணி பாக்குறேன், டான்ஸும் ஆடி பார்த்தேன். ஆனா இவ அழுகே நிறுத்தவே மாட்டேங்கிறா.
அது இருக்கட்டும் தாத்தா, குழந்தை எதுக்காக அழறா?
ஏன் அழறான்னு எங்களுக்கும் தெரியல. நான் ஸ்கூல் விட்டு வந்ததுல இருந்து இப்படிதான் அழுதுகிட்டே இருக்கா.
நான் தூங்க வச்சுட்டு தான் போனேன். என்னன்னு தெரியல, Suhana தான் எழுப்பியிருக்கா.
அண்ணி, அவங்க குஷி கூட விளையாடணும்னு ஆசைப்பட்டாங்க. நான் எவ்வளவு வேண்டான்னு சொன்னேன். அண்ணி, தூங்குற குழந்தைய எழுப்ப கூடாதுன்னு சொன்னேன். ஆனா அவங்க கேட்கவே இல்ல.
இருங்க இருங்க இருங்க, அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது. செல்ல குழந்தைல நீ அழக்கூடாது. செல்லம்
புரியாதுடா.
ஓஎம்ஜி, குஷி எதுக்காக அழறா?
இல்ல இல்ல, குஷி தூங்கிட்டு தான் இருந்தா, நான் தான் அவளை எழுப்பி விட்டேன்.
ஏன்?
ஏன்னா நான் அவ கூட விளையாடணும்னு ஆசைப்பட்டேன்.
சோனா உன
ஹலோ நீங்க வா, இங்க இங்க வா இங்க வா.
அப்பா,
ஒரு ஒரு சின்ன வேலை பண்ண, நீ கொஞ்சம் குரங்காட்டம் போட்டு காட்ட.
நானா?
ஆ, புது குரங்க பார்த்தா குழந்தை அடங்கிடும் இல்லையா?
அப்பா என்னப்பா, எதுக்கு இப்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க? குழந்தைக்காக இது கூட செய்ய மாட்டீங்களா? கமான் பா, ப்ளீஸ் பா.
பின்ன என்ன, குரங்காட்டம் ஆடினா என்னவா? Ishaan குழந்தையா இருக்கும்போது அழுதுகிட்டே இருப்பானே, அப்ப நீங்க இந்த குரங்காட்டம் ஆடி இருக்கீங்கல்ல, இப்ப அதை செய்யுங்களே.
ஆனா அப்போ அவன் குழந்தையா இருந்தானே.
இவளும் குழந்தை தானே.
அதானே. பண்ணுங்க பண்ணுங்க சீக்கிரம்.
ஆக்டிங் பண்ணுங்க இன்னும் நல்லா.
நீங்க நாய்க்குட்டி மாதிரி பண்றீங்க.
இந்த குரங்க நாய் கடிச்சிருச்சுன்னு வச்சுக்க.
வேற யாராவது வாங்க.
இல்ல பேசாம நீங்களே போங்க.
நான் இப்போ என்ன பண்றேன்னு பாருங்க, ஒரிஜினல் யானை மாதிரி.
சீக்கிரம் சீக்கிரம்.
யானை மாதிரி பண்ண சொன்னா பைப்ல தண்ணி அடிக்கிற மாதிரி நீங்க வந்து
பண்றேன்.
அண்ணா ஏதாவது மிருகம் மாதிரி பண்ணி காட்டுங்கண்ணா.
ஏய் இருடா.
ஏய் நீ வந்து பண்ணு வா.
நானா?
ஏதாவது பண்ணு, சீக்கிரம் சீக்கிரம்.
ஏதாவது பண்ணு.
டேய் ஓவரா பயமுறுத்தாதடா. டேய் போதும் போதும். டேய் சொன்னா கேளுடா, போதும். வேண்டாம் வேண்டாம், கொஞ்சம் அமைதியா இரு.
யாத்த, ம் ராகுல் ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல?
ராகுல் ஃபோன் பண்ணியிருந்தாமா, ஆபீஸ்ல இருந்து கிளம்பிட்டேன்னு சொன்னான். வர்ற வழியில வேலை இருக்கு, வர லேட் ஆகும்னு சொன்னான்.
அத்த, ராகுலுக்கு இந்த புது ஜாப் பிடிச்சிருக்கா?
நியாயமா இந்த கேள்வியை நான் தான் உன்கிட்ட கேட்டிருக்கணும். ஒரு வைஃபா அவனுக்கு என்ன பிடிக்கும்னு நீ தானே சொல்லணும். ஆமா, உனக்கு என்ன தோணுது? அவனுக்கு இந்த வேலை பிடிக்கலையா?
இல்ல, அப்படி ஒன்றும் தோணல. ஆனா பல வருஷங்களா அவரு ஒரு பெரிய போஸ்டிங்ல நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர். ஆனா இப்ப சின்ன வேலை செய்யும் போது மனசுக்குள்ள கஷ்டமா இருக்கும்ல.
இல்ல அபர்ணா, இப்போ அப்படி இல்ல. வாழ்க்கை எனக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருச்சு. வேலை, சம்பளம், நல்லது கெட்டது எல்லாத்தையும். நம்ம நேரம் மட்டும்தான் நல்லது கெட்டதா மாறும்.
என்ன ராகுல், என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
இன்னைக்கு எனக்கு கம்பெனியில் அட்வான்ஸ் கொடுத்தாங்க மாம். மாம், பல மாதங்களுக்கு அப்புறமா இன்னைக்கு தான்மா நான் சம்பாதிச்ச பணத்தை பார்க்குறேன். அந்த பணத்தில் உங்களுக்கு கிஃப்ட் வாங்கிட்டோன்னு தோணுச்சாதான். மாம், இது உங்களுக்கு. அப்புறம் இந்த சாரி உனக்கு அபர்ணா.
வாவ், thank you ராகுல்.
உனக்கு பிடிச்சிருக்கா அபர்ணா?
Thanks. ஆனா ராகுல்,
ம்
நான் உங்ககிட்ட ஒரு ரெக்வெஸ்ட் பண்ண விரும்புறேன்.
ம்
மறுபடியும் பழைய வழிக்கே போயிடாதீங்க. ஏன்னா அந்த வாழ்க்கையை நீங்க பணத்தால மட்டும்தான் எடை போட்டீங்க. I don't think you should go back to your old lavish days.
ஏய், நான் அப்படிலாம் எதுவுமே பண்ணல அபர்ணா. அது மட்டும் இல்லாம அம்மா மனைவியுடைய உறவு பணத்தாலேயோ இல்ல பைசாலேயோ எடை போட முடியாது அபர்ணா. அண்ட் நான் பெருசா ஒன்று வாங்கிட்டு வரலையே, வெறும் ரெண்டே ரெண்டு புடவை அவ்வளோதானே.
ஆமா, அதுக்கு தான் நான் thanks சொல்லிட்டேனே. மறுபடியும் வாழ்க்கையை பார்த்து நீங்க பயந்து போய் எங்களை விட்டுட்டு போன நாட்களை நான் பார்க்க விரும்பல.
அபர்ணா, ராகுல் ஏதோ அவங்ககிட்ட பணம் இருக்கு, அதை செலவு பண்ணுங்கிறதுக்காக புடவை வாங்கிட்டு வரலாமா? தொலைஞ்சு போன தன்னை தேடி கண்டுபிடிக்கணும்னு முயற்சி பண்றான். இவ்ளோ நாளா நம்மளை விட்டு விலகி இருந்து செய்ய முடியாத காரியங்களை திரும்பவும் அவன் நம்மளுக்கு செய்யணும்னு நினைக்கிறான். He wants to redeem himself. Aparna, ராகுல் செஞ்ச காரியத்துக்கு அவன் டெய்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவன் இப்படியெல்லாம். அபர்ணா, நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த நாள்ல இருந்து நான் உனக்கு கஷ்டங்களையும் மன வருத்தத்தையும் தவிர வேற எதுவும் கொடுத்ததில்ல. அப்படி இருந்தும் நீ என்னை மன்னிச்சிட்டே இல்ல, ஒரு அம்மாங்கிற ஸ்டேட்டஸை கொடுத்த இல்ல. இப்பதாம ராகுலுக்கு உன்னோட சப்போர்ட் தேவைப்படுது. தண்டனை கொடுக்காம அவனுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பை கொடுக்கணுமா நீ? ஒரு காலத்துல நீ அவனை பாத்திர மாட்டோமான்னு எவ்வளவு ஏங்கிக்கிட்டு இருந்த. ஆனா அவன் இங்க வந்ததுக்கு அப்புறம் ஏன் அவனை இக்னோர் பண்ற? அவனை மன்னிச்சிரு அபர்ணா, ப்ளீஸ் ஃபர்கிவ் ஹிம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மீனா அப்பவே என்கிட்ட சொன்னான். நான் தான் அதை கேட்காம எழுப்பி விட்டுட்டேன். இந்த விஷயத்துல ஏன் வெப்சைட்ல போட மாட்டேங்கிறாங்க? I'll sue them.
நீ எதுவும் பேசாத Suhana, ப்ளீஸ்.
குஷி அமைதி ஆயிட்டாளே.
அது எப்படி?
தூங்கு செல்லும் தூங்கு, பாலை குடித்து தூங்கு.
சத்தம் வேண்டாம், மெதுவா போய் பாருங்க.
பாலை கக்க கூடாது, குறும்புத்தனம் கூடாது. தூங்கு செல்லும் தூங்கு, தூங்கு, பாலை கக்க கூடாது, குறும்புத்தனம் கூடாது, குறும்புத்தனம் கூடாது.